நீரிழிவு நோய் நான் கடந்த எபிசோட்ல சொன்ன மாதிரி ஒரு டைப் இருக்கிறது என்று சொன்னேன். இப்போதைக்கு 5 வகையான நீரிழிவு நோய் இருக்கிறது. அதிலே சில வகையான டைப் நீரிழிவு நோய்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பரம்பரையில் எங்களோட ஜீன்ஸில் உள்ள சில காரணிகள், ஜீன்ஸில் உள்ள சில குறைபாடுகள் என்று சொல்ல முடியாது, சில மாற்றங்கள்னால கடத்தப்படும் பரம்பரையாக. அதுவும் நான் குறிப்பிட்ட இப்போ ஜீன்ஸில் இருக்கிறதுன்றதுக்காக இப்படித்தான் அது கட்டாயம் உங்களோட இப்போ உங்கள் அம்மா அப்பாவுக்கு சீனி வருத்தம் இருக்குன்னா கட்டாயம் உங்களுக்கு வருமென்று இல்லை. ஆனால் இப்போ ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டால் அவருடைய அம்மா அப்பாவுக்கு இல்லாத பிள்ளைக்கும் அம்மா அப்பாவுக்கு இருக்கிற பிள்ளைக்கும் கம்பேர் பண்ணிக்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதேவேளை இப்போ உங்கள் அம்மா அப்பாவுக்கு டயபெட்டிக் இல்லை என்று உங்களுக்கும் வரவே வராது என்று இருக்க முடியாது. உங்களோட உணவு பழக்கங்கள், எக்ஸசைஸ் அதுகள், நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி உணவு பழக்கங்கள் இல்லாமல் விட்டால் உங்களுக்கும் வர சான்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆமாம், அது உண்மை. பரம்பரையாக வாரத்திற்கு இருக்கிறது, பரம்பரையில் ஒரு பங்கும் இருக்கிறது நீரிழிவு நோய்க்கு. ஆனால் பரம்பரையில் இல்லை என்றதுக்காக வராது என்றும் இருக்க முடியாது. என்று பரம்பரையாக இருக்கக்குள்ள வாரத்துக்குரிய வீதம் அதிகரிப்போம். இப்போ நீங்கள் இப்படி அப்படி உங்களுடைய அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இல்லை உங்களுடைய மூத்த சகோதரங்களுக்கோ யாருக்கும் நீரிழிவு நோய் இருந்தால் நீங்கள் உண்மையிலே அது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், எனக்கு வருமாண்டு. அப்போ நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதுவே யாருக்கும் இல்லைன்னா நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். அப்போ அதனால அது அப்படி பரம்பரையில் இருந்தால் நீங்கள் மற்றவங்களை விட இன்னும் கொஞ்சம் கவனமாக அடிக்கடி செக் பண்ணி பார்த்து கொள்ளணும். நாங்கள் சாதாரணமாக சொல்கிறது இப்போ நீரிழிவு நோய் அதிகமாக வயது குறைந்தவர்களுக்கும் வருகிறது. அப்போ சாதாரணமாக நீங்கள் 35 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் எல்லாருமே உங்களோட குடும்பத்தில் நீரிழிவு நோய் இருக்கோ இல்லையோ நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுடைய ரத்தத்தில் சீனியின் அளவை செக் பண்ணி கொள்வது நல்லது.